Happy birthday Mayilsamy Annadurai sir. July இரண்டாம் நாள் இன்று தமிழகத்தின் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பகுதியில் பிறந்தவர் அறிவியலாளர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இவர் தேசிய கட்டுமான ஆராய்ச்சி மன்றத்தின் தலைவராகவும், தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தின் துணைத் தலைவராகவும், இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் இயக்குநராகவும் பணிபுரிந்தவர். அச்சமயம் முப்பதுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை உருவாக்கி சாதனை புரிந்தவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அவர்கள் பிறந்த தினம் ஜூலை ரெண்டு. முதன் முதலில் இந்தியா நிலவுக்கு ஆய்வுக்களம் அனுப்பிய சந்திராயன் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குனர். கோயம்புத்தூர் அரசு பொறியியல் கல்லூரியில் இளங்கலை கல்வியை பயின்றவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். பின்னர் முதுநிலை பட்டத்தை பூஷா கோ தொழில்நுட்ப கல்லூரியில் பொறியியல் முதுநிலை பட்டம் பெற்றார். ஐந்து முறை டாக்டர் பட்டம், அதாவது ஐந்து முறை முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளார். இளைஞர்களுக்கு வழிகாட்டும் வகையில் கையருகே நிலா என்னும் தலைப்பில் தமது தொடக்க நாட்கள், சந்திராயன் பணி ஆகியவை அடங்குவதான நூல் ஒன்றை எழுதியுள்ளார். இந்தியாவின் முதல் செவ்வாய் பயணம் பற்றிய தொடர்கட்டுரை ஒன்றை தமிழ் நாளிதழான தினத்தந்தியில் கையருகே செவ்வாய் என்னும் தலைப்பில் எழுதி வருகிறார். தமிழக பள்ளிக்கல்வியின் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாட புத்தகத்தில் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் வாழ்க்கை குறிப்பு இடம்பெற்றுள்ளது. அவர் பிறந்த தினம் ஜூலை ரெண்டு இன்று. கையருகே நிலா, சிறகை விரிக்கும் மங்கள்யான், வளரும் அறிவியல், அறிவியல் களஞ்சியம், விண்ணும் மண்ணும் இந்தியா எழுபத்தஞ்சு, போர் முனை முதல் ஏர்முனை வரை என்ற புத்தகங்கள் அவரின் பேனாமுனையில் வெளிப்பட்டவையாகும். அவர் பெற்ற விருதுகள்: கர்ம வீரர் காமராஜர் நினைவு விருது, நான்கு இந்திய விண்வெளி ஆய்வு விருதுகள், முனைவர் பட்டங்கள் புதுச்சேரி பல்கலைக்கழகம் வழங்கிய முனைவர் பட்டம், அண்ணா பல்கலைக்கழகம் வழங்கிய முனைவர் பட்டம், சென்னை பல்கலைக்கழகம் வழங்கிய முனைவர் பட்டம், எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் வழங்கிய முனைவர் பட்டம். சந்திராயன் ஒன் திட்டத்திற்காக மூன்று சர்வதேச விருதுகள், ஆஸ்திரேலிய இந்திய இன்ஸ்டிடியூட்டின் மேல்நிலை விருது, சர் சி வி ராமன் நினைவு விருது, தேசிய ஏரோநாட்டிக்கல் அறிவியல் தொழில்நுட்ப விருது, அமரபாரதி தேசிய அறிவியல் விருது, Doctor A P J Abdul Kalam நினைவு அறிவியல் தொழில்நுட்ப சாதனை விருது என்று அறிவியல் உலகில் பல விருதுகளை பெற்றவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அவர்கள் பிறந்த தினம் ஜூலை ரெண்டு.
இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது இவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மயில்சாமி அண்ணாதுரை, இளைய கலாம் என்று அழைக்கப்படும் மயில்சாமி அண்ணாதுரையின் பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளையப்பட்டி பெருமிதம் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.